லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டன் கொஞ்சம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் இது கொலசநல்லி ப்ரோ.
ப்ரோ. எந்த ஊர் ப்ரோ இது?
ஓ, இவரா? எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்டாரா சாரு?
சிலை எத்தனை அடி ப்ரோ?
ப்ரோ 9 அடி ப்ரோ.
9 அடி. எங்க இருந்து ப்ரோ வாங்கிட்டு வந்தீங்க?
ப்ரோ நாங்கள் ஒசூர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
இந்த எவ்வளோ bro rate?
Bro price 30,000 bro.
30,000ங்களா? எதுல ப்ரோ தூக்கி தந்தீங்க? கையிலேயேவா?
இல்லை ப்ரோ, கிரேன் வண்டியில் தூக்கிட்டு வந்தோம்.
கேட்கிறவன் கேனா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ.
ஓகே. இப்போ எத்தனை நாள் ப்ரோ பர்மிஷன் கொடுத்துருக்காங்க?
ப்ரோ எங்களுக்கு 3 டேஸ்.
3 டேஸ் தான். எங்க ப்ரோ கரைக்க போறீங்க?
கேஆர்பி.
கேஆர்பி நம்ம கரைக்க போறீங்க.
ஆமாம்.
எப்படி ப்ரோ போன வருஷம் விட இந்த வருஷம் பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல, ஆமாம்.
என்ஜாய், நல்லா என்ஜாய் இருக்கா? போலீஸ் எல்லாம் எப்படி ப்ரோ? கேள்வி
போலீஸ் கொஞ்சம் ரொம்ப சிக்கல் கொடுக்குறாங்க.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
முன்ன வருஷம் விட ரொம்ப சிக்கலா இருக்கா இல்லை எப்படி ப்ரோ?
இல்லை, இப்போ இந்த வருஷம் ரொம்ப டப்பு கொடுக்குறாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
முன்ன விட ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்களால எதுவும் பண்ண முடியல.
ஆமா.
எதுவும் ரெக்கமெண்ட் ஏதாச்சும் இல்லையா ப்ரோ?
ரெக்கமெண்ட்லாம் எங்க ஊர்ல யாரும்
நீங்க எத்தனை பெரிய ஆளுங்க வச்சு சேர்ந்துக்கிறீங்களா இல்ல பசங்க மட்டுமா?
இல்ல ப்ரோ, எங்க ஊருக்கார பசங்க எல்லாருமே.
எல்லாரும் தான். ஓகே பரவாயில்ல. சீட் ஏதாச்சும் போடுறீங்களா இல்ல சும்மா அப்படியே ஆன் ஸ்பாட்ல எடுத்து கொடுக்குறதா?
சீட்லாம் இல்ல ப்ரோ, ஆமா ப்ரோ, ஆள் ஆளுக்கு அவங்க அவங்க.
ஃபர்ஸ்ட் நாள் கண்டிப்பா ஏதாச்சும் அபிஷேகம் கொடுத்தீங்களா?
ப்ரோ எல்லாம் சாப்பாடு போட்டோம்.
3 நாள் சாப்பாடு போடுறோம்.
ஆமா, 3 டேஸ் சாப்பாடு.
ஓகே ப்ரோ, நான்
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு
கேள்விப்பட்டேன். இந்த ஊர்ல வந்துட்டு எப்பவுமே நைட் தான் எடுப்பீங்களா?
ஆமா.
எப்பவுமே இன்னைக்கு நைட்டு எடுத்துருவீங்களா ப்ரோ?
இல்ல ப்ரோ, இன்னைக்கு பர்மிஷன் தரல அவங்க.
ஓ, அப்ப நீங்க காலையில எடுத்துருவாங்க.
ஆமா.
Okay bro, super bro. எங்க ப்ரோ நீங்க மட்டும் இருக்கீங்க, உங்க பாய்ஸ்ல யாரும் இருக்காங்களா?
பாய்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் வெளியில போய் வழுக்கு மரம் போட்டி வைக்கிறது.
நாளைக்கு. இன்னைக்கு என்ன?
இன்னைக்கு நைட்.
வேற என்ன போட்டி ப்ரோ இருக்கு இன்னைக்கு?
ப்ரோ வழுக்கு மரம் இருக்கு, முறுக்கு கடித்தல் இருக்கு.
Okay bro.
அதுக்கப்புறம் ஸ்லோ சைக்கிள் ரேஸ் இருக்கு.
Slow cycle.
ஆமா. அதுக்கப்புறம் பாட்டில தண்ணீரை பருது இருக்கு.
ஓகே.
இன்னும் நிறைய இருக்கு. கவுரு இருக்க போட்டிலாம் இருக்கு லேடிஸ்க்கு எல்லாமே.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
லேடிஸ்க்கும் ஜென்ட்ஸ் ப்ரோ.
எல்லாருக்கும்
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
நுழைவு கட்டணம் ஏதாவது கட்டணுமா ப்ரோ?
இல்ல ப்ரோ,
அதெல்லாம் ஒண்ணு. ஓகே ப்ரோ, ஏதாச்சும் என்ன ப்ரோ உங்க சிலைக்கிட்ட ஒரு ஸ்நாக்ஸும் காணோம்
ப்ரோ.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு
நம்ம ஆடியன்ஸ் அப்பேற்பட்ட ஆடியன்ஸ் ப்ரோ. மேரி
எதுவும் இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
இல்ல ப்ரோ.
ப்ரோ நாங்க இப்போ பாலூர்ல வந்தோம், எங்க ஊர்ல இருந்து கடவுர்ல இருந்து வந்தோம் ப்ரோ. எல்லா இடத்துலயும் ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க ப்ரோ, சாப்பாடு போட்டாங்க, எல்லாம் போட்டாங்க. ஆனா நீங்க வந்து வந்து நாங்க ஆஃப் அன் அவர் ஆச்சு ப்ரோ, ஒண்ணு கொடுக்கவே இல்லை.
கேசரி இருக்கு, சாப்பிட்டு வரலாம்.
கேசரி இது வந்து
என்ன இது?
எங்களுக்கு இப்படி அசிங்க பண்ணா எப்படி ப்ரோ? ப்ரோ ப்ரோ உங்க ஊர்ல வந்து எல்லாம் ஒத்துமையா இருப்பீங்களா ப்ரோ, இல்ல சண்டை தானா ப்ரோ?
ப்ரோ இல்ல ப்ரோ, எல்லா பசங்களும் ஒத்துமையா தான் இருக்கும்.
எல்லா பசங்களும் ஒத்துமையா எப்படி
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஒத்துமையா தான் ப்ரோ?
எல்லாரும் ஒத்துமையா தான் இருப்போம்.
ஒத்துமைக்கே உங்க ஊர் தான் அடையாளமா?
எங்க ஊர்ல தான் எங்களது இப்போ நான் மகிரமலை ஸ்டேஷன் எங்க ஊர் தான் நம்பர் 1.
மகேந்திரமங்கலம்
டேய், இந்த பச்சை தண்ணியை குடிச்சிட்டு பாயசம் சாப்பிட்ட மாதிரி பில்டப் கொடுக்கறதெல்லாம் என்கிட்ட வேணாம்.
ஸ்டேஷன் நீங்க தான் ஃப்ராட்ல நம்பர் 1?
ஆமா, எல்லாத்துலயுமே.
கேஸ்ல கேஸ் ஃபுல்லா இருக்குமா bro?
Number 1.
Okay bro. Bro எப்படி என்ன நான் எப்படி சொல்றது, உங்க ஊர் பாய்ஸ்ல வந்து கொஞ்சம் திருட்டு தீவிரவாதின்னு சொல்றாங்க, உண்மையா இல்லையா?
அது
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
தப்பான தகவல் யாரோ கொடுத்துருக்காங்க.
அப்படிங்களா? ஆனா ஏதோ எல்லாம் நல்ல பசங்க தான்.
எல்லாம் நல்ல பசங்க, அந்த மாதிரி அந்த விஷயத்துல போக
யாரும் எதுவும் தப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்ப சிலைக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருதா ப்ரோ, இல்ல ஏதாவது பசங்களா காமா இருக்காங்க?
இல்ல, எல்லாரும் எல்லாரும் ஒத்துழைக்கிறாங்க.
எல்லாம் ஒத்துழைக்கிறாங்களா? ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. இப்போ போலீஸ் எல்லாம் வந்தாங்க.
குறுக்க இந்த கௌசிக் கொண்டான்.
ஏன்னா வந்து
தம்பி தம்பி லைவ் போயிட்டு இருக்கு, 1000 கோடி கணக்கான பாத்துருக்காங்கப்பா. சாரி பாத்து சார்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ,
எப்படி ப்ரோ சமாளிக்கிறீங்களா எப்படி ப்ரோ?
அது ரொம்ப என்ன பண்றது, ஆமா.
மனசு ரொம்ப. சரி, ஃபீல் பண்ணாதீங்க ப்ரோ, பரவாயில்ல. இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் நல்லா சிறப்பா செய்யணும் ப்ரோ.
கண்டிப்பா.
எப்படி ப்ரோ அடுத்த வருஷம் இது எத்தனை போன வருஷம் எத்தனை bro வச்சீங்க?
இல்ல ப்ரோ. ப்ரோ போன வருஷம் 11 அடி வச்சோம் ப்ரோ.
ஏன் ப்ரோ எல்லாம் ஏத்துவாங்க, நீங்க குறைக்கிறீங்க?
இல்ல ப்ரோ, போலீஸ் கொஞ்சம் இது பண்ணால.
நீங்க ஒழுங்கான போலீஸ் பர்மிஷன் கொடுத்துருவாங்க ப்ரோ.
இல்ல ப்ரோ, நம்ம ஏரியா அப்படி ப்ரோ.
அதான் ப்ரோ, இல்ல நீங்க ஒழுங்கான பிரச்சனை இல்ல ப்ரோ. உங்க பாய்ஸ் நீங்க சொல்லி ஏதோ ஒழுங்கா இருங்கடான்னு சொன்னா ஏதோ அவங்க பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க.
இல்ல ப்ரோ, அவங்க யார் சொன்னாலும் அவங்க கட்டுப்படணும்.
அப்படிங்களா ப்ரோ?
பைத்தியம் இல்லைங்க அதெல்லாம்.
பைத்தியம்.
என்னங்க, போ போ போ.
ஏங்க பைத்தியக்காரங்க, எப்படிங்க பூட்டி வைங்க, உள்ள பூட்டி வைங்க.
ஆர்டர் வந்து உங்களுக்கு பிடிச்சி இப்போ ஆர்டர் கொடுத்தீங்களா ப்ரோ, இல்ல அப்படியே ஆன் ஸ்பாட்?
இல்ல ப்ரோ, ஆர்டர் கொடுத்தா எடுத்தோம்.
ஆர்டர் கொடுத்தோம்.
ஆமா ப்ரோ.
போய் ஆர்டர் கொடுத்து வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் தான் சிலை எடுத்தீங்க.
ஆமா ப்ரோ.
ஆனா பர்மிஷன் வந்து கொடுத்துருவாங்களா அப்பவே?
பர்மிஷன் லாஸ்ட்ல தான் ப்ரோ.
ஆனா ரொம்ப நாள்
ரொம்ப நாள் கொடுக்கறதுலன்ட்டு லாஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க.
ஓ சூப்பர் சூப்பர் ப்ரோ, ரொம்ப thanks bro. இந்த வருஷம் விட அடுத்த வருஷம் ரொம்ப நல்லா சிறப்பா செய்யணும்னு சொல்லிட்டு எங்க டீம் சார்பா வாழ்த்துக்கள் தெரிஞ்சுக்கிறோம் bro.
Thank you bro.
Okay bro, thanks so much bro. அப்புறம் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க ப்ரோ.
சரி.
Shivaeyekiller channel.
Shivaeyekiller subscribe பண்ணுங்க.
Like, comment.
இல்ல அதெல்லாம் வேணாம், வேணாம்.
சொல்லுங்க ப்ரோ. சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டன் கொஞ்சம்
சரி, அதுவும் உண்ணா ஏன்னா
சொல்லுங்க ப்ரோ. அந்த bell button ஆல் பண்ணுங்க.
bell button all பண்ணுங்க. ஆமா. உண்ணா.
Thank you bro, thank you For your.
ah.